தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி பன்னிரெண்டு இருபத்து ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை த்விதியை திதி இரவு ஏழு மணி இருபது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திரிதியை திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் பகல் பதினோரு மணி நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மூலம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சித்தம் பதினோரு நாளிகை ஐம்பத்து மூன்று வினாளிகை. கரணம் தைதுளை நான்கு நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. கரசை முப்பத்து மூன்று நாளிகை முப்பத்து ஒன்பது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்தைந்து வினாளிகை. தியாஜியம் முப்பத்து இரண்டு நாளிகை ஐம்பத்தைந்து வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை த்விதியை திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு மூன்று நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஏழு நிமிடங்கள். இன்றைய தினம் சனீஸ்வர பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு, சிவ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம். இன்றைய தினம் பகல் பதினோரு மணி நான்கு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இன்றைய தினத்தில் பிற்பகுதி அனுகூலமான லாபகரமான பலன்களை ஏற்படுத்தும். எனினும் இன்றைய தினம் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். இன்று பகல் பதினோரு மணி நான்கு நிமிடங்கள் முதல் சந்திராஷ்டமம் துவங்குவதால் காலை முதலே வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம். பலம் பொருந்திய சனி பகவான் புண்ணிய தர்ம செயல்கள் செய்வதற்கான வாய்ப்பு, நற்பலன்கள் அதிகம் ஏற்படும். இறை வழிபாடு மூலம் சிறப்பான பலன்களை அடைய முடியும். குடும்ப பாரம்பரியம் மேலோங்கும். கடகம். பெற்றோர்களால் அனுகூலம் உண்டு. அலைச்சல் சிலருக்கு ஏற்படும். கஷ்ட பலன்களும் உண்டு. எனினும் லாபம் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கும். ஆன்மீக வழிபாட்டின் மூலம் நற்பலன்களையும் அடைய முடியும். சிம்மம், வாழ்க்கை துணைவர் ஆதரவு சிறப்பாக உண்டு. பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. தைரியம் திடத்தன்மையும் உண்டு. கன்னி, லட்சுமிகரம், தனலாபம், காரிய வெற்றி, கோபம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உண்டு. துலாம், தைரியம் கூடும், புத்திர மேன்மை உண்டு, புகழும் கூடும், சுகம் உண்டு, காரிய வெற்றியும் உண்டு. விருச்சிகம், தைரியம் கூடும், உடல் சோர்வுக்கும் வாய்ப்பு உண்டு, தாயார் அனுகூலம் உண்டு, புகழ் சேரும். தனுசு, காரிய ஜெயம், லாபம், எதிரிகளை வெல்லுதல், அனுகூலமான நற்பலன்கள், தைரியமான செயல்பாடு. மகரம், தைரியம், திடத்தன்மை, காரிய வெற்றி, ஸ்திரத்தன்மை கூடும், வலிமையாக செயல்படுவீர்கள். கும்பம், திடமனம், எதிரிகளால் தொல்லை உண்டு, பணப்பற்றாக்குறை முற்பகலில் ஏற்பட்டு பிற்பகலில் விலகும். மீனம், முன்னேற்றம் பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு, பெண்களால் அனுகூலம் உண்டு, தைரியம் கூடும், நம்பிக்கை மேலோங்கும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கரணன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. காலன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.